ஆரம்பிக்கலாங்களா?
அப்படியா? உங்களை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சி தான் வராங்க.
அதுல என்ன சந்தேகம்? இவர் பேசுற பேச்சுக்கள் எல்லாமே வந்து அதாவது கண்ணு, இவர்
என்ன கண்ணு?
ஆ பூனை கண்ணு
வந்து தமிழ் மட்டும் பேசிட்டு இருந்தாருன்னா அந்த பிரச்சனையே இல்லை. இன்றைக்கு வந்து திராவிடத்தையும் த திராவிட மக்களையும் வந்து இவர் பேசுறாரு. இவர்கிட்ட இருக்கக்கூடியவங்க எல்லாமே இருக்காங்க, சிறுபான்மை மக்கள் இருக்காங்க, திராவிட மக்கள் இருக்காங்க. இவர் தமிழர் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி எவனும் நடத்த முடியாது.
வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கள்.
அண்ணா, கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம். இது போன்ற சிறிய விஷயங்களை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நடத்த முடியாது. ஏற்கனவே நடத்தின எங்களுடைய மபொசி ஐயாவும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய தினத்தந்தி ஆசிரியரும் சரி, அவங்க எல்லாம் நடத்த முடியாது.
ஐயா வந்து
நான் பேசல, கொஞ்சம் இருங்க சார்.
ஏய்யா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
சேர்த்து சொல்லல.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தமிழர் அல்லாதவர்களாம் வெளியே வராங்களா?
சோலி முடிச்சு.
ஆகையினால அதாவது வந்து இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ரெண்டு பேரும் முகமதிய முஸ்லீமும் சரி கிறிஸ்துவர்களும் சரி, அவங்க அதே மாதிரி இன்னும் சில நிறைய சிறுபான்மை மக்கள் இருக்காங்க.
வந்தவன் போனவன் சிறுபான்மை சிறுபான்மை வச்சுக்க செருப்பு கழட்டி அடிச்சுருவேன். நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான்.
இருக்கிறவன் இருக்கிறான்டா, இல்லைன்னா போடா, எதை மது எத்தனையோ மயிறு உதிருது, அதுல இது ஒரு மயிறு அப்படிங்கிறாரு. போதுமா? இப்படி பேசலாம்.
வந்தா மழை போனா மயிருன்னு போடா.
இன்னொரு தமிழர்கிட்டயா அதை சொல்லணும்ல. ஏன் உங்களை தேடி வராங்க? அப்போ நீங்க ஒன்றும்
ஏங்க, நாங்க என்ன தமிழ் இல்லாம நாங்க என்ன அத்தை குளிக்கா வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம்?
ராஜஸ்தான் வந்து இங்க என்ன வரீங்க?
ராஜஸ்தான் ராமேஸ்வரம் போறோம்.
ராமேஸ்வரத்துக்கா?
Construction work.
Construction work என்னடா கன்ஸ்ட்ரக்ஷன்? அப்ப வேலை பார்த்தவங்க எங்கடா போறது?
நீங்க அதிக காசு கே நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஆயிரம் ரூபாய் கேக்குறோம்.
நாங்க இருநூறு ரூபாய்க்கு பண்றோம்.
இருநூறு ரூபாயா?
என் ஃப்ரெண்டு நூத்தம்பது ரூபாய்க்கு பண்றான், அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
சும்மா இந்த மாதிரி எங்களை பத்தி தவறாவே இல்லங்க, எங்களை பத்தி தவறாவே சித்தரிக்கிறாருங்க அவரு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இங்க இருக்கக்கூடிய நாயுடு நாயக்கர் எல்லாம் தமிழன் இல்லாம இவன்லாம் என்ன என்ன யாது?
நாயுடு எல்லாம் தமிழராங்க.
அப்புறம் தமிழன் இல்லாம அப்புறம் யாரு யாருங்க? நாயுடுங்கிறவன் பூரா தமிழன் தான், ரெட்டியாருங்கிறவன் பூரா தமிழன் தான்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நேத்து இன்னைக்கு இல்ல, உன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துல இருந்து நாங்க வாழ்றோம்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை ஒரு மயிரும் தோன்றாது.
ஒரு
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஐயா பெரிய விளக்கத்தை, ஆனா இந்த மாதிரி விளக்கெல்லாம் இவங்க மாதிரி ஆளுங்களை தான் கொடுக்க முடியும், ஆமா,
திமுக காரங்களால தான் கொடுக்க முடியும்.
அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். அப்புறம் நீ என்ன நீ பேசிக்கிற நீ?
ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா.
அவன் சேட்டுன்னா அவன் எங்க எங்க அவன் வந்து இப்ப மார்வாடி
மார்வாடி மார்வாரி.
கம்யூனிட்டி
இங்க பாருங்க, கம்யூனிட்டி மார்வாடி, கம்யூனிட்டி மார்வாடி.
தமிழர்கள்னு சொல்வாரோ?
ஆ
அவன் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கான் அப்படின்னா அவன் தமிழன் தான்.
சரி,
தமிழர், மார்வாடியும் தமிழர்களா?
ஆமா, ஆமாங்க, ஆயிரம் ஆண்டுகளா இருந்தான்னா அவன் தமிழன். நான் தமிழ்நாட்டுல
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு இப்ப போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
ஆத்தாடி.
இருக்கான், தமிழ் மக்களை நேசிக்கிறான், தமிழ்ல பேசுறான். அப்புறம் அவன் தமிழன் இல்லாம யாருங்க?
இந்த இந்த மூ இருங்க.
யாரு? இப்ப சௌராஷ்டிரா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் சௌராஷ்டிரா தமிழன் இல்லாம அவன் என்ன சௌராஷ்டிரா அவங்க இதுல இருந்து
ஆ ஆமா ஆமா,
லூசுரா
அவன் கன்னடியன் தான், அவன் கன்னடம் தான் பேசுறான், அவன் கன்னடியன் தான், அங்க ரேஷன் கார்டு வச்சிருக்கான், அந்த மக்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருக்கு, எல்லாம் அவன் கன்னடம் தான்.
இது எத்தனை? இது இது எத்தனை?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆ நாலு.
இது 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 எத்தனை? நிதானமா தானே இருக்கிறீங்க.
நான் ஒன்னும் தண்ணி போடல.
குமரேச ஒரு குடிகாரன், ஊர் சுத்துமா, ரவுடி, பொறுக்கி ஆனா உண்மை பூரா சொல்லிட்டாங்களே.
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
யாரு பொய்?
ஆ
ஏங்க, இலங்கை தமிழர்களுக்காக துடுப்பு போடுற நீங்க
அதெல்லாம் நீங்க
இந்த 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 விஷயத்தை தாண்டி
இலங்கை தமிழர் பூரா அவன் யார்?
இல்ல இல்ல
அன்னைக்கு இங்க இருந்த கூடிய நாயக்க மன்னர்கள் தான் அங்க படையெடுத்து போய் அங்க டெவலப் ஆனது.
அதெல்லாம் நான்
சரி, நிறைய
வீரர்களே, நமது சோழபுர பாளையத்தை போர் மேகம் சூழ்ந்துள்ளது. இந்த புலிகேசியிடமே போரா? அடே வல்லவராயா, சின்ன பயலே, யுத்தத்தை நித்தமும் எதிர்நோக்கி காத்திருக்கும் என் சித்த தெளிவில் உன் சப்த நாடிகள் அனைத்தும் பொத்தல் பொத்தலாக போகிறதடா. சொத்தை பயலே, சொத்தை பயலே.
அது புலவர் காயாமுன்னு தமிழ்ல எழுதிக்குதுங்க. ஏங்க அவன் அந்த ஊர்க்கார புலவருங்க. நம்ம ஊர்ல திருவள்ளுவர்ன்றோம்ல தமிழ்ல, அந்த மாதிரி கர்நாடகாவில் அவருங்க வரானுங்க. ஏய் என்னது இது தமிழ்ல இவ்வளோ பெருசாக எழுதிருக்குது? எங்க வந்து பெங்களூர் சிட்டியில இல்லை, கேஜிஎஃப்ல தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் இருக்கிற இடத்துல மாத்திரா அப்படின்னு சண்டை போட்டு அதை அவன் கன்னட மொழியில தான் வைக்கணுன்ட்டான். அதுக்கப்புறம் கன்னடாவை பெருசாக போட்டு சிறுசாக தமிழ்லையும் வச்சுக்கிறேங்க. பாரம்பரியமாக இருந்ததுங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இங்கே வந்து உக்காந்துங்கன்னு நம்ம அந்த அந்த மாதிரி கேவலமெல்லாம் நம்ம பேசலை. ஆனால்
ஏன் பேசி பாருங்களேன்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
தெலுங்கர்கள் தெலுங்களாக இருங்க, எங்கள் அண்ணனா கூட இருங்க, நைனாவாக இருங்க. நீங்கள் ஏன் அடையாளத்தை பூசிக்காத, ஏன் வீட்டு ரேஷன் கார்டில் ஏதாவது உங்கள் பேரை சொல்லிவிடாதீங்கன்றேன். உங்கள் ரேஷன் கார்டு தனி, ஏன் ரேஷன் கார்டு தனி, உங்கள் ரேஷன் தனி, ஏன் ரேஷன் தனின்றேன். ஆனால் நீங்கள் என் வீட்டு கார்டுகளில் பூந்து நான் சோறு திங்கணும், நான் சப்பாத்தி தான் சோறு, இந்த தடவை வந்து கோதுமை தான் வாங்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறல்ல, அதுதான் தப்புங்கிறேன் நான்.
ஆனா ஐயா முகத்தை பாத்தியா?
தம்பி தம்பி போதும்பா,
எவ்வளவு சாந்தமா இருக்கு.
அப்போ இவரோட குட்டு வெளிப்பட்டக்கூடாதுன்னு பார்க்குறாருல, அதை மாதிரி இன்னைக்கு திராவிடத்தின் குட்டு வெளிப்பட்டுடுச்சு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒரு சித்தாந்த ரீதியாக ஓட்டு. ஆனால் அதில் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ஓட்டு இருக்கட்டுமே, ஒரு சித்தாந்த ரீதியான ஓட்டு தான். அந்த சித்தாந்தம் எதற்கு எதற்கு எதிரான சித்தாந்தம்?
திராவிடத்திற்கு எதிரான.